இயேசு,
நான் இங்கதான் இருக்கேன் அம்மா.
ஆனா ஏன் இங்க வந்த?
அவர் இதை என்கிட்ட கொடுத்த அந்த நாள் எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
எனக்கு ஞாபகம் இருக்கு.
அவளை பாரு, நம்ம மக்களோட சட்டத்தை அவ அசிங்கப்படுத்திட்டா. கல்லால அடி, அவளுக்கு கடவுளின் தண்டனையை கொடு.
நான் உன்னை கண்டுபிடிக்க தான் முயற்சி பண்ணேன். அவங்க சொல்றத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்ல. ஆனா ஒரு விஷயம் நிச்சயம், என்னால முடிஞ்சவரை நான் அந்த குழந்தைய கண்டிப்பா நேசிப்பேன். நீ என்ன அனுமதிச்சா முடிஞ்சவரை அன்போடு நான் உன்னை நேசிப்பேன்.
இந்த முடிச்சு கட்டப்படட்டும்.
நீ இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்ல.
எதை சொல்ற?
என் கூட இருக்கிறது
அவசியம் இருக்கு. இது என்னோட குடும்பம்.
இங்க வந்து உன்னோட மகனை பாரு.
இவனுக்கு என்ன பேர் வைக்க போற?
இவனோட பேர் ஜீசஸ்.
என் செல்ல ஜீசஸ்.
அவர் இல்லாம வருத்தப்படுறதா இது அவரை குறிக்குது. அப்புறம் இன்னைக்கு நாம மூணு பேரும் ஒன்னா இருக்க இது ஒரு வழி. என்ன பின்பற்றுங்க, இன்னும் நிறைய பார்ப்பீங்க.